அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இந்த மாத துவக்க ஓய்வு நாளிலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய கிருபை இம்மட்டுமாய் நம்மை பலப்படுத்தி வழிநடத்தியது போல இந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வாதத்தோடு வழிநடத்தினோம். கர்த்தரை நோக்கி பிரார்த்தனை செய்வோம். அதற்கு முன்னதாக இந்த வாரம் அகில உலக தாய்ப்பால் வாரம் என்று சொல்லப்படுகிறது. அகில உலகத்திலேயும் தாய்ப்பால் தாய்ப்பால் மட்டும்தான் எந்த விதமான களங்கமும் இல்லாத ஒரு பாலாய் காணப்படுகிறது. ஆகவே அந்த தாய்ப்பாலை நாம் அருந்தும் பொழுது அதுவே நமக்கு ஏற்ற உணவாகவும் ஏற்ற மருந்தாகவும் கடைசி வரையிலே நம்முடைய உடலிலே அவ அதுதான் உதவி பண்ணுது. நிறைய பேர் இன்னைக்கு தாய்ப்பால் தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்காதபடி தடை பண்றாங்க. வேதத்திலே ஒரு தாய்ப்பால் இருக்கிறது. ஒன்று பேதுரு புஸ்தகத்திலே ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் கடந்து போகும் பொழுது அங்கே மிக அழகா சொல்லப்படுகிறது. படிங்க பார்க்கலாம்.
நீங்கள் வளரும்படி
நீங்கள் வளரும்படி
புதியதாய் பிறந்த குழந்தைகளைப் போல
புதியதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கம் இல்லாத ஞான பாலின் மேல் என்ன அருமையா பவுல் அப்போஸ்தலன் பேதுரு சபைக்கு எழுதுறார் பாருங்க.
திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் வாஞ்சையாயிருங்கள்.
நீங்கள் களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மீது வாஞ்சியா இருங்கள். ஆகவே தாய்ப்பாலுக்கு இணையானது இந்த வேதத்தில் இருக்கின்ற வசனங்கள் ஒவ்வொன்றுமே தாய்ப்பாலுக்கு இணை. இது கடைசி வரையிலே மனிதன் மண்ணுக்கு போகின்ற வரையிலே, அதன் பிறகு விண்ணுக்கு போகின்ற வரையிலே கூட இதை தாங்கும். ஆகவே நான் இதை சப்ஜெக்டில் கொண்டே வரல, ஆனாலும் கூட திடீரென்று எனக்கு நினைவுக்கு வந்தது, இது தாய்ப்பால் வாரம் என்று சொல்லி. ஆகவே தாய்கள் தாய்மார்களை போற்றுவோம், பெண்ணினத்தை போற்றுவோம், பெண்ணினத்தை பாதுகாப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றியுடைய ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான ஓய்வு நாளிலும் மீண்டுமாய் உம்மை சந்திக்கும்படியாய் நீர் கிருபை பாராட்டியதற்காக நன்றி பாராட்டுகிறோம் சுவாமி. கடந்த ஏழு மாதங்கள் அப்பா எங்களோடு கூட உமது கிருபையும் சமூகமும் ஆசீர்வாதமும் இருந்து வழிநடத்திற்காக நன்றி செலுத்தும். எத்தனையோ பாரங்கள், விபத்துகள், ஆபத்துகள், சோதனைகள், மரணங்கள், திகில், கலக்கங்கள், வியாதிகள் எல்லாவற்றிலேயும் என் தேவனுடைய ஆசீர்வாதம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எங்கள் மீது இருந்து எங்களை பத்திரமாய் வழிநடத்தி ஆண்டவரே இந்த நாளை கொண்டு வந்து சேர்த்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த நாளை காண முடியாமல் கடந்த நாட்களிலே மரித்து போன எண்ணற்ற ஆத்துமாக்களுக்காய் கூட நன்றி பாராட்டுகிறோம். அவர்களை ஆசீர்வதியும். இந்த நாள் தியானத்தை நீர் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவநாமத்திற்கு துதி உண்டாக. ஒரு பாடலை நாம் பாடுவோம். இயேசு நான் நிற்கும் கன்மலையே, மற்ற எந்த ஆதாரமும் வெறுமணல் தரையே, வெறுமணல் தரையே, இயேசு நான் ஏற்கும் கண்மலையே. இயேசுவின் நாமத்தின் மேலே என்றன் எல்லா நம்பிக்கையும் வைத்தே நண்பாலே, வைத்தே நண்பாலே, நேசனையும் கூட நம்பேன். நான் இயேசு நாமத்தின் மேல் முழுதுமே சார்வேன், முழுதுமே சார்வேன், இயேசு நான் ஏற்கும் கண்மலையே. மற்ற எந்த ஆதாரமும் வெறுமணல் தரையே, வெறுமணல் தரையே, இயேசு நான் ஏற்கும் கண்மலையே. பெருவெள்ளம் பிரவாகம் வரினும் அவர் பிரத்தேனை ஆணை இரத்தம் என் காவல், இரத்தம் என் காவல், இருதய தின்னிலை அசைய. அப்போ இயேசுவே என் முழு நம்பிக்கையாமே, நம்பிக்கையாமே, இயேசு நான் ஏற்கும் கண்மலையே. மற்ற எந்த ஆதாரமும் வெறுமணல் தரையே, வெறுமணல் தரையே, இயேசு நான் ஏற்கும் கண்மலையே. பக்தன் மிக அருமையான ஒரு பாட்டை ஆதியிலேயே பாடியிருக்கிறார். இது ஒரு அருமையான கீர்த்தனை பாட்டுங்க. ஒருவேளை எனக்கு அந்த குரல் வளம் சரியில்லைனாலும் கூட கர்த்தர் இந்த பாட்டை பாடும்படியாய் அடியனை பணித்ததற்காக கர்த்தருக்கு நான் நன்றி பாராட்டுகிறோம். இயேசுதான் நாம் நிற்கின்ற கண்மலை. அவரால் தாங்க, இந்த இயேசுவின் நாமத்தினாலே தான் நம்ம எல்லாமே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்தான் நம்பிக்கை, அவர்தான் விசுவாசம். அதை தான் நம்ம ஏறக்குறைய இந்த இன்றைய நாள் தியானத்தினுடைய அடிச்சுவடும் அதுதான் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். மீகா புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துக்கு நாம் கடந்து போவோம்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறு எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கின்ற நாளுடைய தலைப்பு பற்றுறுதியாளரை உருவாக்குதல்.
மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்டார்?
ஒருவேளை இந்த கடந்த நான்கு வாரங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நான்கு வாரங்களும் இறையியல் கல்வியை குறித்ததான சிந்தனை நம்மை அதிகமாய் ஆழ்த்தியிருக்கிறது. இறையியல் என்பது ஏதோ கல்லூரிக்கு சென்று, ஆன்மீக கல்லூரிக்கு சென்று அங்கே படித்து பட்டம் பெற்று வருவது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த பட்டத்துக்கு மேலே இறையியல் கல்வி பயின்றவர்கள்தான் கர்த்தருடைய நாமத்தை சொல்ல முடியும் என்று அல்ல. அனுபவத்தின் அடிப்படையிலே கடவுளை அதிகமாய் அறிந்தவர்கள், அனுபவத்தின் அடிப்படையிலே வேதத்தை அதிகமாய் படித்தவர்கள், இவர்கள் எல்லாம் கூட பற்றுறுதியாளர்களாகத்தான் காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அனுபவத்தின் அடிப்படை மாத்திரமல்ல, கடவுள் நல்லவர் என்பவரும் ஒரு பக்கம் கடவுள் நல்லவர் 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 சொல்றாங்களே அவங்களும், அதே நேரத்தில் கடவுளுக்கு கண்ணே இல்லை, என்னை கைவிட்டுட்டாரு, எனக்கு வியாதி கொடுத்துட்டாரு என்று சொல்கிறவர்களும் எல்லாருமே தான் இறையியலார்கள். இறையியலை சொல்லுகின்ற, இறையியலை படித்திருக்கின்ற, அனுபவித்திருக்கின்ற அனைத்து மக்கள் தான் இந்த மக்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் கடவுள் புரிந்து கொள்ள இயலாதவர்கள் என்கிற வார்த்தையை மாற்றி கடவுள் நமக்கு எப்பொழுதும் தொடர்ந்து வெளிப்படுகிறவராய் காணப்படுகிறார். இந்த இறையியல் என்பது சமுதாயத்தை மாற்ற வேண்டும். ஏதோ ஒரு குரூப்பை உட்காந்துக்கின்னு ஆண்டவர் இடத்துல பிரசங்கம் பண்ணி கொடுப்பது அல்ல, சமுதாயத்தை மாற்ற வேண்டும் இறையியல். இறையியல் என்பது பொருளாதாரத்திலே வீழ்ந்து கிடக்கிறவனுக்கு உயிர் மீட்சி அளித்து பொருளாதாரத்தின் அடிப்படையில உயர்வை தர வேண்டும். சாதி வன்கொடுமையாலே தவித்துக் கொண்டிருக்கிற எண்ணற்ற மக்களுக்கு இந்த சாதியத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றலை தர வேண்டும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை அடக்கி நீக்க வேண்டும். அரசியல் அடை அடக்குமுறைகளை எதிர்த்து போராட வேண்டும். இதுதாங்க, இதுதான் பற்றுறுதியாளருடைய உருவாக்குதல். எப்படி நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா, உருவாக வேண்டும் அல்லது உருவாக்குதல். இன்று அநேகர்கள் தங்களை தாங்களே உருவாக்கி கொள்கிறார்கள். பல தரப்பட்ட சூழலிலே வாழும் நமக்கு கடவுளின் பேரன்பை, பேராற்றலை சார்ந்து வாழ இறையியல் அறிவும் தெளிவும் நமக்கு தேவை என்பதை மிக சிறந்த ஒரு காரியமாய் காணப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய சூழல்கள், நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய மணி, நம்முடைய வரவு, நம்முடைய எல்லா ஏழைகள், பிற்படுத்தப்பட்டோர், பெண்கள் எழுப்பிடும் கேள்வி கேள்விகளிலிருந்து உலகின் படைப்பு அனைத்தையும் உணர்த்தும் உண்மைகளும் இறைவனால் உருவாக்கப்படுகிறது தான். ஆகவே இந்த இறையியல் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒன்று. இந்த இறையியலை நாம் படிக்க வேண்டும். இந்த இறையியலை தொடர்ந்து படுத்த வேண்டும். இந்த இறையியல் என்பது வேதத்தை படித்துவிட்டு வந்து விடுவது அல்ல. வேதத்தில் உள்ள கருத்துக்களை ஆழ்ந்து படிப்பதுதான். ஆகவே முக்கியமாக இந்த இறையியல் கல்வி என்று சொல்லும் பொழுது படிக்க கேட்ட பகுதியிலே நான் சொல்றேன், நம்மை முழுவதுமாய் தாழ்த்துதல், நம்மை தாழ்த்தி ஒப்படைத்தல், நம்மை தாழ்த்தி ஒப்படைத்தல் தான் இந்த உண்மையான இறையியல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இறையியல் கற்பிக்கின்ற அந்த நம்பிக்கையுடைய அடிச்சுவடு என்னவென்று சொன்னால் மனத்தாழ்மை. மனத்தாழ்மையாக இருப்பதை அல்லாமல் வேறு எண்ணத்தை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்முடைய பொன்னையோ பொருளையோ அல்லது சுதந்திர சொத்துக்களை அல்ல, அவர் மனத்தாழ்மை எதிர்பார்க்கின்றார். அந்த வகையிலே இந்த இறையியல் கல்வியை நாம் ஆய்ந்து பார்ப்போம். மூன்று தலைப்புகளிலே நாம் சிந்திப்போம். ஒன்று, இறையியல் கல்வி இறைவனுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றது. இந்த இறையியல் கல்வியானது இறைவன் அருளுகின்ற வாழ்வின் நம்பிக்கை. யோசுவா புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை கடந்து போவோம்.
நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு
நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக
முன்பாக யோர்தானின் தண்ணீர்
யோர்தானின் தண்ணீர் ஆமாங்க
பிளந்து போனதினால் அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது.
வைக்கப்பட்டிருக்கிறது.
யோர்தானை கடந்து போகிறபோது
யோர்தானை கடந்து போகிற பொழுது,
யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போயிற்று.
ஆமாங்க, இங்க ரெண்டு விதமான காரியங்களை பார்க்கிறோம். மோசேக்கு துணையாக ஆரோனை அனுப்புகிற ஆண்டவர் நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை போதிக்கிறார். அதான் இறையியல் கல்வி போதிப்பது முதலாவது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் வாழ்வினுடைய அடிச்சுவடு. அதை நமக்கு ஆதியிலேயே காட்டியிருக்க மிக அழகாக மோசேயின் மூலமாக காட்டினார். மோசே வந்து சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து உள்ள நடுவில் போறான். ரெண்டு நிகழ்ச்சி நடக்குதுங்க. ஒன்று, மோசே சிவந்த சமுத்திரத்தை கடந்து போகிற ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது, யோசுவா யோர்தானை கடந்து போகிற நிகழ்ச்சி. ஆனால் ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசங்கள் உண்டு. என்ன வித்தியாசம்னா, ஒன்று, அதாவது மோசே சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து போனது வந்து அடிமைத்தன வீட்டிலிருந்து வெளியேறான், எகிப்து தேசத்திலிருந்து வெளியேறான், ஒடுக்கதிலிருந்து வெளியேறான், துன்பப்படுத்துதலிருந்து வெளியேறான். அந்த பார்வோன் மன்னன் அச்சுறுத்துகிறானே, அந்த அச்சுறுப்பிலிருந்து வெளியேறான், சுரண்டல்களிலிருந்து வெளியேறான். ஆகவே மோசே இஸ்ரவேல் மக்களை வெளியே ஏற்றியது அந்த செங்கடலை கடந்து போகும்பொழுது அடிமதனம் ஒழிந்தது, ஒடுக்குதல் ஒழிந்தது, துன்புறுத்தல் ஒழிந்தது, அச்சுறுத்தல் ஒழிந்தது, சுரண்டல்கள் ஒழிந்தது. இவை எல்லாவற்றையும் விட்டுட்டு தான் இவன் வெளியே போறான். அதே நேரத்தில் யோர்தானை கடக்கிறான் யோசுவா.
யோசுவா யோர்தானை கடக்கும் பொழுது வித்தியாசம் என்னன்னா, அவங்க வந்து அவங்களை விடுவித்து கொண்டு வராங்க. இங்க வரும்போது சுதந்திரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் உழைப்பிற்கும் உற்பத்திற்கும் சுய ஆளுகைக்கும் மக்களாட்சி முறைமைக்கும் பொறுப்புணர்வோடு நுழைகிறார்கள். மக்களாட்சி வர வேண்டும் என்ற அந்த அடிமைத்தனத்தை விட்டுட்டு வந்தாங்க இல்லைங்களா? அந்த சிக்கல், அடிமைத்தனத்தினுடைய சிக்கல் இங்கே ஒழிந்து போகிறது. சுதந்திரத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் மக்களாட்சியிலே பொறுப்பை அதிகமாய் காணப்படுகிற ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இதுதாங்க நம்பிக்கையினுடைய அடிச்சுவடு. இறைவன் அருளும் வாழ்வினுடைய நம்பிக்கை. யோசுவா மிக அழகா சொல்றானே, அந்த அழகுல தான் நம்ம பார்க்கிறோம். ஜாதிய கொடுமை, சமூக வன் சமத்துவம் இல்லாதது, பாலியல் பலாத்கார செயல்பாடுகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அரசியல் ஒடுக்குமுறைகள், இவைகளெல்லாம் பதில் தர வேண்டும் என்பதற்காக தான் இந்த இறையியல் வாழ்வு நமக்கு ஒரு நம்பிக்கையை அருளுகின்றது. தூய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி வழிநடத்துகிறார். நாம் கடவுளை அறிந்தாலும், நாம் எல்லாரும் சொல்லலாம் கடவுளை நான் அறிந்திருக்கிறேன், கடவுளை எனக்கு உதவி செய்ய. ஆனால் இன்று அவரை புரிந்து கொள்ளாத ஒரு நிலைமையிலே அநேக மக்கள் காணப்படுகிறார்கள். இதற்கு அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த நம்பிக்கையோடு மனத்தாழ்மையோடு தூய ஆவியானவருடைய துணையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் படிங்க.
சகல ஜனங்களும் யோர்தானைக் கடந்து தீருமளவும்
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும்
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத வறண்ட தண்ணீர் இல்லாத இடத்திலே கால் ஊன்றி நிற்கும் பொழுது இஸ்ரவேலர் எல்லோரும் தண்ணீரற்ற ஆமாங்க, இவங்க கடந்து போறாங்க.
சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும்போது இஸ்ரவேல் எல்லோரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
மோசே எப்படி சிவந்த சமுத்திரத்துல கடக்க வச்சானோ, அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தாங்களோ, சுரண்டலிருந்து வெளியே வந்தாங்களோ, அதை போல இவர்கள் என்ன பண்றாங்கன்னா வெளியே வர்றாங்க. எப்படி வெளியே வர்றாங்கன்னு சொன்னா, இவருடைய வாழ்க்கையிலே ஒரு பாதுகாப்பு, இவர் உழைக்க வேண்டும். அங்க போய் சோம்பேறிகளா இருக்கக்கூடாது. கானான் தேசத்துல உழைக்க வேண்டும், உற்பத்தி செய்ய வேண்டும், சுய ஆளுகை செய்ய வேண்டும், மக்களாட்சி முறைமை வேண்டும், பொறுப்புணர்ச்சி இத்தனையும் ஏற்றுக்கொண்டவர்களாய் அடிமைத்தனத்தை விட இங்க பார்க்கிறோங்க, அடிமைத்தனத்தை விட சிக்கல் சுதந்திரத்திலும் காணப்படுகிறது. சர்வாதிகாரத்தை விட சிக்கல் மக்களாட்சியிலே பொறுப்புகள் அதிகமாய் காணப்படுகிறது. ஆனால் இன்றைய நாளிலே எல்லா இடத்திலேயும் மக்களாட்சி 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 சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர மக்கள் ஆளுகையே இல்லை. மக்களுக்கு தீமையான காரியங்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்தியாவிலே குறிப்பாக நம்முடைய நாம் வசிக்கின்ற இந்த நாட்டில் மக்களாட்சி என்று சொல்றோம். ஆனால் மக்கள் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாமல் அநேக இடங்களிலே தவித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆங்கில ஏகாதிபத்திய அந்த காலனி ஆட்சியை எதிர்த்து சுதந்திரம் உருவானது.
ஆனால் தங்களை ஆட்சியில் அமர்த்தியவர்கள் யார் என்பகின்ற அவருடைய நலனை கூட இந்த தலைவர்கள் நாடவில்லை. ஏன் என்று சொன்னால் சுரண்டுதலும் ஒடுக்குதலும் இவர்களுக்கு அதிகமான கை பங்கு கொடுக்கிறது. சுரண்டுகிறார்கள், மக்களை சுரண்டுகிறார்கள், ஒடுக்குகிறார்கள். ஆகவே இந்த மக்களை ஆட்சியிலிருந்து அகற்றுகின்ற பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. மக்களுக்கு இருக்க. ஆனால் கூட ஆட்சியிலிருந்து அகற்ற முடியாமல் எப்படி இவர்களுக்கு அந்த பலவீனங்கள் இவர்களை ஆட்கொள்கிறது. இஸ்ரவேலர் விடுதலையை நம்முடைய விசுவாச பலன் மூலமாய் அவர்களை நாம காத்துக்கொள்ளணும். இந்த இஸ்ரவேலருடைய விடுதலை நம்பிக்கையை கொடுத்த விடுதலை. அதே நம்பிக்கையை தான், அந்த நம்பிக்கையோடு தான் நாமும் இன்றைய காலங்களிலே செயலாற்றி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்விதமாய் செயலாற்றுகிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இறைவன் அருளுகின்றார் வாழ்வினுடைய நம்பகத்தன்மை, வாழ்க்கையை நம்பணும் என்று சொல்லி இறைவன் அருளுகின்றார். அதை யோசுவா புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் கடந்து போகும் பொழுது,
யோசுவா ஜனங்களை நோக்கி,
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு.
உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே
என்ன நம்பிக்கை பாருங்க, என்ன விசுவாசம் பாருங்க. நாளைக்கு தேவன் செய்ய போகின்ற அற்புதத்தை, அடையாளத்தை, ஆசீர்வாதத்தை முன்கூட்டியே யோசுவா சொல்றான். நாளைக்கு கர்த்தர் செய்ய போகிறதை
உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
உங்கள் நடுவிலே என் தேவனாகிய கர்த்தர் அற்புதம் செய்வார். என்ன அற்புதம்? இந்த யோர்தான் பின்னிட்டு போகிறதே, அதுதாங்க பெரிய அற்புதம். காண கிடையாத, செய்ய செய்ய முடியாத ஒரு பெரிய அற்புதம், நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை என் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் மத்தியிலே செய்கிறார். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையிலே கூட இந்த தன்மையை நமக்கு கொடுப்பார். நம்பகத்தன்மையாக கர்த்தரை நம்பும் பொழுது, கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தரிடத்திலே மனத்தாழ்மையாய் செயல்படும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை அருளுகின்றார். இரண்டாவதாக இறைவன் தீமைக்கு எதிரான எச்சரிக்கையை நமக்கு கொடுத்தே கொண்டிருக்கிறார். தீமைக்கு எதிரான எச்சரிக்கையை இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். தீமோத்தேயு ஆறு பனிரெண்டை நாம் வாசிப்போம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு,
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக
அநேக சாட்சிகளுக்கு முன்னதாக நம்முடைய அழைப்பின் நோக்கத்தை இங்கு திட்டமாக தெளிவாக சொல்லப்படுகிறது.
நல்ல அறிக்கையை
என்ன படிங்க?
நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய்.
நல்ல அறிக்கை செய்தவனாயிருக்கிறாய். ஆகவே இறைவனினுடைய தீமைகளுக்கு எதிராக ஒரு எச்சரிப்பை தருகிறது இறைவனுடைய இறையியல் கல்வி. முதலாவது இறையியல் கல்வி நம்பிக்கையை கொடுத்தது, இரண்டாவது எச்சரிக்கையை கொடுக்கிறது. வரலாற்றிலே தீமைக்கு எதிரான எச்சரிப்பை உணரும்படியாக செய்கிறது. இதுதான் ஆண்டவருடைய முதல் பணி. இரண்டாவது பணி என்னன்னா, கர்த்தர் மேல் நாம் கொண்டு கொண்டிருக்கின்ற அந்த விசுவாசம் எத்தகையது என்பதை தெளிவுபடுத்துகின்றது. விசுவாசத்தின் மூலமாய் எல்லாவற்றையும் பெற முடியும் என்பதற்கு உதாரணமாக தான் இங்கே பார்க்கிறோம், கல்வி பார்க்கிறோம். இன்று அநேக பெரியவர்கள், அநேக நல்லவர்கள் என்ன பண்றாங்கன்னா, கல்வி கிடைச்சிட்டா போதும், வேலை வாய்ப்பு கிடைச்சிட்டா போதும், நல்ல திருமணம் நடந்துட்டா போதும், ஒரு வீடு கட்டிட்டா போதும், சொத்துக்கள் சேர்த்து வைத்தா போதும், வியாபாரத்திலே லாபங்கள் வந்தா போதும், வெளிநாட்டில் குடியேறுகிறது கிடைத்தால் போதும், இதுதான் நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் பணத்தால் ஆசீர்வதிக்கிற கடவுள் அல்ல. இன்னைக்கு அநேக மக்கள், அநேக பிரசங்கியார் என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லும் போது தசம்பாகம் பெறுகின்றது. காணிக்கை கொடுப்பதும், ஆசீர்வாத தட்டுகளை எடுப்பதும், கோயிலை கட்டுவதும், பிறரை தாங்குவதும் ஒரு செயல்பாடுகள் தான் நம்புறாங்க. என்ன நம்புறாங்கன்னு சொன்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால தான் நான் காணிக்கை கொடுத்தா நான் வீடு கட்டுவேன், நான் காணிக்கை கொடுத்தா நல்லா படிப்பேன் என் பிள்ளைங்க, நான் காணிக்கை கொடுத்தா வெற்றி பெற்றுவேன். இப்படியான ஒரு மாய்மாலமான தோற்றத்திலே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த எச்சரிப்பை என் ஆண்டவர் மாற்றி தருகிறார். எப்படி மாற்றி தருகிறார்னா, பவுல் அப்போஸ்தலர் மூலமாக மாற்றுகிறார். பவுல் அப்போஸ்தலன் கைது செய்யப்படுகிறார். பவுல் அப்போஸ்தலன் கைது செய்யப்பட்டு என்ன பண்ணப்படுறான் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னு சொன்னா, அவன் பட்ட வேதனை. இத்தனைக்கும் அவன் நல்ல ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவன் தான், ஆண்டவர் விசுவாசிக்கிறவன் தான், ஆண்டவரை நம்பி இருக்கிறவன் தான், ஆண்டவரை சார்ந்து வாழ்றவன் தான், தாழ்மையானவன் தான். ஆனாலும் கூட இறைவன் தீமைக்கு எதிராக எச்சரிப்பை கொடுக்கிறார் என்பதற்கு உதாரணமாக அப்படிங்க,
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா?
ஆ
நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன்.
நான் அதிகம் பேசுகிறேன்,
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன்,
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன்.
அதிகமாய் அடிபட்டவன்.
ஆமா பாருங்க, அதிகமாய் அடிப்பட்டவன். தீமோத்தேயு சொல்றாருங்க, நிலைவாழ்வு பெறுவதற்கு போராட்டம் நிறைந்த இந்த வாழ்க்கை தான் இருக்கிறது என்பதை நினைவூட்டுகிறார். இந்த இயேசு கடவுள் மீது விசுவாசம் வைத்து இயேசு இந்த பூமிக்கு வந்தாருங்க. அதே பவுல் அந்த இயேசு மீது விசுவாசம் வைத்து விசுவாசத்தினாலே அவர் உலகத்தை ஜெயிக்கலான்னு பார்த்தான். ஆனா விசுவாசத்தினாலே அவன் அடைந்த பலன் மிக கஷ்டமானது. எபிரேயர் புஸ்தகத்திலே பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரை வாசிக்கும் பொழுது, குறிப்பா முப்பத்தி ஒன்பது வாசிங்க.
இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும்
இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் இறைவன் தீமைக்கு எதிரான எச்சரிப்பை தருகிறார் என்பதற்கு உதாரணமாக இங்கே பார்க்கிறோம்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை
படிங்க.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள்.
அடையாமற் போனார்கள்.
அப்படியானால் இறைவன் தீமைக்கு எதிரானவர் என்பது நமக்கு உள்ளபடியே இங்கே தெரிகின்ற ஒரு காரியம். ஆகவே தான் அவர் தீமை எதிர்த்து நின்றதுனால்தான் அவரை சிலுவையில் தூக்கி போட்டார். இதையெல்லாம் விட்டுடுறோம். ஆசீர்வாதத்தம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று சொல்லி பணம் கிடைக்கும் பணம் கிடைக்கும் பணம் கிடைக்கும் என்று சொல்லி பணத்துக்காகவும் ஆசீர்வாதத்துக்கும் ஏங்கிக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் சொல்றாரு, இறையியல் கல்வி என்பது இறைவன் தீமைக்கு எதிரான எச்சரிப்பை தருகிறார் என்கிறதை காட்டுகிறது. முதலாவது இறைவன் வாழ்க்கையிலே நம்பிக்கை ஏற்படுத்துகிறார். இரண்டாவது தீமைக்கு எதிரான எச்சரிப்பை ஆண்டவர் தருகிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம், நம்முடைய உறுதிப்பாடு, நம்முடைய பற்றுறுதி எவ்விதமாய் காணப்படுகிறது சிந்தித்து. பற்றுறுதி என்று சொன்னால் ஒரு அதிகமான கவனம் செலுத்துதல், அதிகமான ஈடுபாடு கொள்ளுதல். மூன்றாவதாக நாம் சிந்திக்கும் பொழுது வரலாற்றில் செயல்படும் இறைவன் நல்ல எதிர்பார்ப்பு நமக்கு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில வரலாற்றிலே இறைவன் எதிர்பார்ப்பு மூன்றாவதாக. முதலாவதாக வாழ்வின் நம்பிக்கை, இரண்டாவது தீமைக்கு எதிரான எச்சரிக்கை, மூன்றாவது வரலாற்றிலே எதிர்பார்ப்பு. என்ன எதிர்பார்ப்பு என்று சொன்னால், வாசிக்க கேட்ட மத்தேயு சுவிசேஷத்திலே பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது பற்றுறுதியாளர்களை பிரிக்கிறார், தரம் பிரிக்கிறார். வழியோரமாய் விதைக்கப்பட்ட விதை என்று சொல்லுகிறார். அந்த விதை எவ்விதமாக வளர்ச்சி அடைய முடியாமல் தடைபடுகிறது என்பதை அந்த தீயோருக்கு அர்ப்பணமாய் ஆக்குகிறார். இரண்டாவது பாறை, பாறைகள் மத்தியிலே விழுகின்ற விதை, அந்த வார்த்தை விதை விதை செயல் வடிவம் பெற்று கொண்டு மேலே முயற்சி செய்து மேலே வரும்பொழுது சோதனை சோதனை சோதனை, அது வேதனை, தடுமாற்றம் என்று எழுகிறது. மூன்றாவது முட்செடியின் மத்தியிலே விழுகின்ற விதை, உலக கவலைகள், செல்வத்தின் பால் ஈர்ப்பு, கேட்டும் பயன் தராமல் இந்த முட்செடி நடுவே விதைக்கப்பட்ட விதை போன்று அநேகருடைய வாழ்க்கையிலே உலக கவலைகளும் உலகத்தின்பால் ஈர்ப்பும் கெடுத்து விடுகிறது. நான்காவதாக தான் சொல்றார், நல்ல நிலம் என்று சொல்கிறார். அந்த நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகள் கேட்டும் புரிந்தும் நடப்பதற்கு சிறந்த விதையாய் காணப்படுகிறது. வரலாற்றிலே இறைவன் நல்ல எதிர்பார்ப்பை இந்த நல்ல இடங்களிலே நல்ல நிலத்திலே எதிர்பார்க்கிறார், விதைக்கிறார். விதைகள் எல்லா இடத்திலும் போய் விழுது. ஆனால் அந்த விதைகளை ஆண்டவர் நல்ல நிலத்திலே விழுந்த விதைகளாக எதிர்பார்க்கின்றார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய பற்றுறுதி இந்த சமுதாயத்திலே எவ்விதமாய் காணப்படுகிறது சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய பற்றுறுதியின் பலன் எவ்விதமாய் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். இன்று அநேக இடத்திலே இந்த பற்றுறுதி என்பதை வைத்துக்கொண்டு இந்த பற்றுறுதியினுடைய உண்மைத்தன்மை இன்று அநேகர் உணராதபடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்தேயு சுவிசேஷத்தில் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் கடந்து போவோம்.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்று ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு அவ்விதமாய் காணப்படுகிறது.
வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார்.
ஆகவே எனக்கு அருமையான தேவனே, அருமையான பிள்ளைகளே, there is no theology. There is no theology without Holy Bible. இறையியல் கல்வி என்று சொல்கிறோமே, அந்த இறைவியல் கல்வியின் முழு சாராம்சமும் அந்த ஹோலி பைபிள் தான் அடங்கியிருக்கிறது. அந்த ஹோலி பைபிள் தான் சொல்லுது, there is no theology without Holy Bible. அதே நேரத்தில் there is no theology without Christiology. கிறிஸ்து இல்லாதபடி தியாலஜி இல்லை, பைபிள் இல்லாதபடி தியாலஜி இல்லை. ஆகவே கிறிஸ்துவும் வேதமும் ஒன்று என்ற செயல்பாடுகள். கிறிஸ்து தான் வேதத்தை பின்பற்றி நடந்தார். அந்த வேதத்தின் வார்த்தைகளை அடிச்சுவடுகளை பின்பற்றி நாமும் நடக்க வேண்டும் என்பதற்கு மிக அருமையான ஒரு உதாரணமாக இங்கே காணப்படுகிறது. ஆகவே மூன்று காரியங்களிலே நாம் இந்த இறையியல் கல்வியை ஒற்று ஒத்துக்கொள்வது, making of the faithful, the making of the faithful. இறைவன் அருளும் வாழ்வின் நம்பிக்கை ஒன்று, இறைவன் அருளும் தீமைக்கு எதிரான எச்சரிக்கை ரெண்டு, மூன்று இறைவன் அருளும் வரலாற்றின் எதிர்பார்ப்பு. நாம் எதிர்பார்ப்போடு நாம் இந்த உலகத்தில் இருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். எனக்கு அருமையானவர்களே, நம்மிடத்திலே ஆண்டவர் மனத்தாழ்மையை விரும்புகிறார், உண்மையை விரும்புகிறார், நீதியை விரும்புகிறார், சத்தியத்தை விரும்புகிறார். இவைகளை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி செயல்படும் போது மாத்திரமே நாம் நூறு விழுக்காடு பலன் தருகின்ற கிறிஸ்தவர்களாயிருப்போம். ஆகவே இறையியல் கல்வி என்பது பட்டங்களை பெற்றுக்கொண்டு வாழ்வது மட்டுமல்ல, மக்களின் வாழ்விலே ஒரு மாற்றங்களை உருவாக்குவது. இந்த மாற்றங்களை உருவாக்குவதற்கு நம்முடைய இறையியல் கல்வி பயன்படுமானால் மாத்திரமே நாம் இறையியல் படித்தவர்களாய் இருப்போம். அப்பொழுது மாத்திரமே நம்முடைய இறையியல் கல்வியானது இந்த பற்றுறுதியாளரை உருவாக்குகின்றதாய் மாறும். ஆகவே இறையியல் கல்வி என்பது எல்லா இடங்களிலும் எல்லாரும் பட்டி தொட்டியெல்லாம் படிக்கின்றவர்கள், சபையார்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள், ஆயர்கள், பேராயர்கள், ஊழியர்கள், இப்படி அனைவரும் சேர்ந்து படிப்பதுதான் இறையியல் கல்வி. இந்த இறையியல் கல்வி உண்மையாகவே மாசுபடாமல் வெளிப்பட வேண்டுமானால் மனத்தாழ்மையோடு அதை சந்தித்து பிறர் பிறருக்கு அதை வெளிப்படுத்துவோம். கர்த்தர்தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் சாமி. உமது கிருபையினாலே இறையியல் கல்வியினுடைய ஆண்டவரே ஞாயிறாக நாங்கள் இதை கொண்டாடுகிறோம். இந்த இறையியல் கல்வி ஞாயிறு எவ்விதமாய் விசுவாசிகளை, நம்பிக்கையாளர்களை, பற்றுறுதியாளர்களை உருவாக்குகிறது என்பதை நான் சந்தித்தோம் சாமி. மனத்தாழ்மையாய் இந்த காரியத்தில் நாங்கள் ஈடுபட கிருபை தாரும். தொடர்ந்து ஆண்டவர் செய்தி கேட்ட எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் நம் யாவரும் அர்ப்பணம் ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், தூயாவின் ஆசீர்வாதம், வழிநடத்தல், தெய்வீக சமாதானம் நம் யாவரோடும், குறிப்பாக செய்தி கேட்ட நல்ல உள்ளம் நிலைத்திருந்து நிறைவான நிம்மதி ஆசீர்வாதத்தை என்றென்று கட்டளையிடுவதாக. ஆமீன், ஆமீன். God bless you all.